மேடையில பேசிதான் எனக்கு கிடைச்சிச்சு. அது வரைக்கும் நான் தனி மனிதனா இருந்தவன் இந்த மேடையில பேசின பிறகு ரெண்டரை கோடி பேர்ல ஒருத்தர் உறுதியாச்சு. அந்த ப- பலத்தை கொடுத்தது இந்த மேடை தான். அந்த மேடைக்கு நான் மாபெரும் நன்றியை சொல்லிக்கிறேன். ஒரு சிறு நிகழ்வு இது மட்டும் சொல்லிக்கிறேன். நீங்க பாத்தீங்கன்னா புலித்தேவர் அடையாளத்தோட பை எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்டது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இதுதான் ஆண்ட பரம்பரைன்ற அடையாளம். இன்னும் வரிசையா வரும். எத்தனை காலம் இருந்தா நேற்று ஒரு இடத்துல விழாவில் ப- பரிசு கொடுக்கும் போதும் அதே மாதிரி நம்ம மன்னர்ல போட்டு தான் கொடுத்தோம். அது ஏன் இதை சொல்ல வரேன்னா, சமீபத்துல ஒரு அதிகாரி வினோத் சாந்தாராம் ஏடிஎஸ்பி அவர்கள் அவர்கள் என்ன சொன்னாரு, ஆண்ட பரம்பரை நீ காணாம போயிட்டோன்றாங்க சொல்லியிருந்தாரு. ஐயா, உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறை இந்த தேவர் மண்டபடிக்கு வந்து பாருங்கள். ஆண்ட பரம்பரையோட ட்ரெய்லர் உங்களுக்கு ஓடும். ஆமா, ஏன்னா ஏன் சொல்லிக்கிறேன், எங்க- எங்க அடையாளத்தை அழைக்க நினைக்காதீங்க. அதுக்கு நீங்க அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளே இந்த வேலையை பார்க்காதீங்க. ஏன் இப்ப சொல்ல வரேன்னா, இப்ப சமூக நீதி சமூக நீதினு சொல்லி முக்குலத்தோரை அழிக்கிறதுக்கு ஒரு ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. சமூக நீதின்ற பேர்ல இந்த சமூக நீதி என்னன்னா முக்குலத்தோரை அழிக்கணும். அதுக்கு தான் இந்த சமூக நீதி. முக்குலத்தோரை ஓரம் கட்டணும். இப்ப பாத்தீங்கன்னா கள்ளர் பள்ளிக்கு மிகப்பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட நம்ம சகோதரர் வந்து ஒரு பதினெட்டு மாவட்டத்துல எஸ்ராஜா தேவர் பிஎம்டி பதினெட்டு மாவட்டத்துல கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்து வந்திருக்காரு. இந்த ஒற்றுமையை நான் பெருசா மதிக்கிறேன். கல்லறை தொட்டா மறவன் வருவான், மறவனை தொட்டா சேர்வார் வருவான், சேர்வாரை தொட்டா மறவன் வருவான். இந்த மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வருவான்னு தெரிஞ்சா ஒருத்தர் நமக்கு எதிராக ஆட மாட்டான். ஆமா, இதை வந்து இந்த ஒற்றுமையை ஒரு எடுத்துக்காட்டா வச்சுக்கோங்க. ஆமா, என்னைக்குமே விட்டாதீங்க. இப்ப இப்பதான் கரெக்டான ஒரு மைய புள்ளிக்கு நம்ம வந்திருக்கோம். முக்குளம் தேவர்ன்ற மைய புள்ளிக்கு வந்திருக்கோம். நீங்க பாத்தீங்க, தேவர் கீழே கதிரவன் இருக்கு, சூரியனோ ரெட்டலையோ எதா இருந்தாலும் தேவர் காலு கீழே தான். நாங்க தான் ஆட்சியை முடிவு பண்ணுவோம். நாங்க தான் ஆட்சியை முடிவு பண்ணி மரியாதையா மனசுல வச்சு எங்களுக்கு எதிராக எந்த ஆட்சி இருந்தாலும் அகற்றுவோம். எங்களுக்கு ஆதரவா இருந்தா ஆட்சியை வைப்போம். தேவர் காலு கீழே எல்லாம் மரியாதையா மனசுல வச்சுக்கிட்டு இந்த ஆட்சியாளர்கள் எந்த ஆட்சியாளராக இருந்தாலும் எங்களோட அடையாளத்தை அழிக்க வராதீங்க. கிட்ட வந்தாலும் விட மாட்டோம். அது போக இந்த தேவர் படம் முடிஞ்சிருச்சு. இந்த அக்டோபர் கண்டிப்பா உங்களை வந்து சேரும். அதே மாதிரி யார் யார் ஏதோ மணிமண்டபம் நிறைய பேருக்கு அமைச்சு கொடுக்குறீங்க, அரசு அமைச்சு கொடுக்குறீங்க. எங்க ஐவருக்கு கண்டிப்பா அஹ், கீழத்தூர் ஐவருக்கு கண்டிப்பா மணிமண்டபம் அந்த அரசு அமைக்கணும். ஆமா, ஒ- ஒரே ஒரு சின்ன கருத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். அஹ், ஒரு ஒரு காங்கிரஸுக்கும் பார்வர்ட் பிளாக் தான் சண்டை. ஒரு சமூகம் என்னை அப்ரோச் பண்ணி, எதுக்குங்க இனி வருங்காலத்துல வந்து அஹ், பகை இதை குறைச்சுக்குவோம், நல்லபடியா காமிச்சுக்கோங்க தலைவர்கள். நாங்க அப்பா நீங்க யாரும் போட்ட விதையை தான் நாங்க நீங்க அறுவடை பண்றோம். நீங்க போட்ட விதை நீங்க எங்க முதுகுல குத்திட்டீங்க. அந்த கத்தியை பிடிக்கி காமிக்க கூட உங்கள்ட்ட உங்களால தாங்க முடியல. வரலாறு சொன்னா கூட உங்களால ஏத்துக்க முடியல. எனக்கு எந்த சாதியோட நட்புறவும் தேவையில்லை. வரலாறு சொல்லும் போது நான் தேவருக்கு உண்மையா இருக்கணும். அதனால உள்ளதை உள்ளபடி சொல்லுவோம். தேசிய தலைவர்ல வரலாற்றுல என்ன நடந்ததோ அஹ், முதுகுளத்தூர் துரோ- துரோகமா இருக்கட்டும், கடைசி வரைக்கும் தேவர் வாழ்க்கையில அவர் கொடுத்த சாப்பாடு வரைக்கும் ஜெயில எல்லா விஷயத்தையும் சொல்ல போது தேசிய தலைவர். கண்டிப்பா நிறைய பேருக்கு இது குத்தும், நிறைய பேருக்கு கொடையும். அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. வரலாறு ஒரு தடவை பதிவும், அதுல மாற்றம் இல்லாம பதிவும். தேசிய தலைவர் தேவரோட வரலாறு பதிக்கும். அதே மாதிரி இந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்து பூலித்தேவர் தான். அதுல இந்த மருதநாயக கான்சாபின் கான்சாஹிப் மாதிரி போலிகளுக்கெல்லாம் முகத்தை ஒழிப்போம். ஏன்னா இன்னைக்கு பூலித்தேவர் தான் முதல் போராட்ட வீரர். ஆமா, இத என் பையன் வந்து சுதந்திர போ- இது அவனோட லா காலேஜ் சேர்த்திருக்கான். அவனோட இதுல கேட்டிருந்தான், அஹ் சுதந்திர போராட்ட வீரர்கள் உங்க வீட்டுல யாரு இருக்காங்களாப்பா, பேர் எழுத சொல்லுவாங்க. என்னப்பா இப்படி கேட்டுட்ட? நம்ம தாத்தா மாவீரர் பூலித்தேவர் இல்லையா? நம்ம பே- பாட்டி வீர பேரரசி வேலுநாச்சியார் இல்லையா? எங்க தாத்தா மருது பாண்டியன் இல்லையா? அது போக ஐயனேக்கு படை அனுப்பி நேதாஜிக்கு பலமா நின்று சுதந்திரத்தை பெற்று தந்த எங்க தாத்தா முத்துராமலிங்க தேவர் இல்லையா? பிராக்கெட்ல ஆண்ட பரம்பரைன்னு போடு, அப்பதான் இந்த அரசாங்கத்துக்கு தெரியும். எல்லா குடும்பமும் நீ பிராக்கெட்ல ஆண்ட பரம்பரைன்னு போடு, அப்பதான் நாளைக்கு இந்த அரசாங்கத்துக்கு தெரியும். இதை நிறைய பேர் வெட்டு பெரிய அண்ணன் மருதுமோகன் அண்ணன், எங்க பாசத்துக்குரிய அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அண்ணன், ஐயா வாங்குவார் ஐயா எல்லாம் இருக்காங்க. என் சகோதரர் சீராஜா எல்லாம் பேசணும். தயவு செய்து நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.